விஜய் மீதமுள்ள இருநூத்தி இருபது கோடி நிதி வருமான வரியை கட்டுவாரா? சபாநாயகர் அப்பாவு சரமாரி கேள்வி. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் ஆயிரம் கோடி வருவாயை விட்டுவிட்டு அரசியலுக்கு வந்துள்ளதாக சொல்லும் நிலையில் கடந்த ஆண்டு அவர் எண்பது கோடி ரூபாய் மட்டுமே வருமான வரியாக செலுத்தியுள்ளார். ஆயிரம் கோடி வருவாய் வந்தால் முந்நூறு கோடி ரூபாய் வருமான வரி கட்ட வேண்டும். மீதமுள்ள இருநூத்தி இருபது கோடி ரூபாயை வருமான வரித்துறை சோதனை நடத்தி வசூல் செய்யுமா எனவும் பாஜகவின் ஹிட்டன் அஜெண்டாவிலேயே தமிழக வெற்றிக் கழகம் நடத்தப்படுவதாக நெல்லையில் தமிழக சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு இயல் இசை நாடக மன்றம் சார்பில் நெல்லை பாளையங்கோட்டையில் கலை சங்கமம் நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் சுகுமார் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தமிழக சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு, மக்கள் பிரச்சினைக்காக போராட்டம் நடத்தும் எந்த அரசியல் கட்சிக்கும் தமிழக அரசு அனுமதி மறுத்ததும் கிடையாது. இருநூறு கிறிஸ்தவ ஆலயங்கள் மணிப்பூரில் இடிக்கப்பட்ட பொழுது போராட்டம், வக்பு வாரிய திருத்த மசோதா, உத்தரப்பிரதேசத்தில் வீடுகள் இடிக்கப்பட்ட சம்பவம், நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்திற்கு நிதி வழங்காதது போன்ற பல்வேறு நிகழ்வுகளுக்கு போராட்டம் நடத்த தமிழக வெற்றிக் கழகம் அனுமதி கேட்கவில்லை. மக்கள் நலம் சார்ந்து பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கம் நின்று போராடியுள்ளார்களா? அதுபோன்ற போராட்டத்தை நடத்த இவர்கள் அனுமதி கேட்கவில்லை. ஆண்டுக்கு ஆயிரம் கோடி வருவாயை விட்டு விஜய் மக்கள் பணி செய்ய அரசியலுக்கு வந்திருப்பதாக அக்கட்சியின் நிர்வாகி ஆதவ் அர்ஜுனா தெரிவித்துள்ளார். ஆயிரம் கோடி ரூபாய் வருமானம் வந்திருந்தால் முந்நூறு கோடி ரூபாய் வருமான வரி செலுத்தியிருக்க வேண்டும். ஆனால் கடந்த ஆண்டு எண்பது கோடி ரூபாய் மட்டுமே வருமான வரி செலுத்தியிருப்பதாக தகவல் உள்ளது. மீதம் இருக்கும் இருநூத்தி இருபது கோடி ரூபாய் தொடர்பாக வருமான வரித்துறை சோதனை நடத்தி வசூல் செய்யுமா? அப்படி செய்தால் பாஜகவுடன் அவர்கள் கூட்டணியில் இல்லை என்பதை மக்கள் புரிந்து கொள்வார்கள். வருமான வரித்துறை சோதனை செய்யாவிட்டால் பாஜக சொல்லித்தான் இவர்கள் அரசியல் செய்கிறார்கள் என்பது நிரூபணமாகிவிடும். கிராம சபை கூட்டங்களில் போராட்டம் நடத்தி நாடகத்தை நாங்கள் நடத்தவில்லை. நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்திற்கு மத்திய அரசு தர வேண்டிய நாலாயிரம் கோடி ரூபாய் தரவில்லை. அது ஏழை மக்களின் ஊதியம். அதனாலேயே மக்கள் மத்தியில் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. வங்கிகளில் கடன்களை பெற்றுக்கொண்ட குஜராத்தைச் சேர்ந்த தொழிலதிபர்களுக்கு மட்டும் பதினாறரை லட்சம் கோடி கடன் தொகை தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. இதுபோன்ற தொழிலதிபர்கள் தமிழகத்தில் இல்லையா? ஐம்பதாயிரம் கோடி கல்விக் கடன், விவசாய கடன் என பல்வேறு கடன்கள் சாமானிய மக்களால் பெறப்பட்டுள்ளது. அதனை தள்ளுபடி செய்ய அவர்களுக்கு மனம் இல்லை என கேள்வி எழுப்பியுள்ளார். பாஜகவின் மறைமுக திட்டத்தின் அடிப்படையிலேயே விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் தொடங்கி நடத்தப்பட்டு வருகிறது. மத்திய அமைச்சர் அமித்ஷாவோடு தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தொடர்பு இருந்தவர் என்பது அனைவரும் அறிந்ததே. பாஜகவின் அஜெண்டாவிலேயே தமிழக வெற்றிக் கழகம் இயக்கப்படுகிறது. நூறு நாள் வேலை திட்டத்திற்கு முப்பத்தொன்பதாயிரம் கோடி ரூபாய் நிதி வழங்கப்பட்டுள்ளதாக அண்ணாமலை தெரிவித்து வந்த கருத்து குறித்து கேள்வி எழுப்பியதற்கு அவர்கள், கட்சிக்கு வேண்டுமானாலும் நிதி வாங்கியிருக்கலாம், எங்களுக்கு அதுபோன்ற எந்த நிதியும் வரவில்லை என்று கூறினார்.